உலகத்துல எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உண்மையிலேயே உலகத்தையே வியக்க வைத்த ஒரு உன்னதமான நடிகர் அப்படிதான் சொல்லணும்.
பைத்தியக்கார உலகம். இந்த உலகத்தில் ஏமாத்துக்காரன் தான் பிழைக்க முடியும்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட நடிப்பை பார்த்து தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே பார்த்து வியந்திருக்கிறார்கள் அப்படிதான் சொல்லணும். அதனாலதான் பிரான்ஸ்ல கூட செவாலியே விருது கொடுத்தாங்க. அந்த அளவிற்கு உலக மக்களையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க நடிப்பு திறமையை உடையவர் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
கரைபடியாத என் அன்னை நாட்டை காப்பேன் காப்பேன் என சூளுரைத்து, இந்த நாடு என் சொந்த நாடு, இந்த மக்கள் என் சொந்த மக்கள், உயிரினும் இனிய என் மக்களுக்காக ஓடினேன், பகைவரை தேடினேன், வாள் கொண்டு சாடினேன், வெற்றியை நாடினேன்.
ஜான் கென்னடி அவர்கள் அமெரிக்க அதிபராக இருந்தபோது அரசு விருந்தினராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். அப்பொழுது நயாகரா பகுதியின் ஒரு நாள் மேயராக சிறப்பு அந்தஸ்திலே பதவி அமர்த்தி அழகு பார்த்தார் ஜான் கென்னடி அவர்கள். அந்த அளவிற்கு தன்னுடைய நடிப்பு திறமையால் அமெரிக்காவிற்கே ஒரு நாள் மேயராக இருக்கக்கூடிய அளவிற்கு புகழ் படைத்திருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்.
ஆலயமணி கதவே தாழ்த்திறவா.
எத்தனை வேடங்கள் போட்டாலும் அந்த வேட பாத்திரங்களாக மாறக்கூடிய ஒரு தனித்திறன் பெற்றவர். குறிப்பா நவராத்திரிங்கிற படம், அதுல வந்து ஏ.பி. நாகராஜன் அவர்கள் இயக்கிய படம். ஏ.பி. நாகராஜன் அவர்கள் அந்த திரைப்படத்தின் அறிமுக உரையிலேயே சொல்லியிருப்பார். அதாவது மனிதர்களுக்கு பல வகையான குணங்கள் உண்டு, குறிப்பா 9 வகையான குணங்கள் உண்டு அப்படி சொல்றாங்க. அதாவது மகிழ்ச்சி, கோபம், அழுகை, இப்படி 9 வகையான குணங்கள் உண்டுன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட 9 வகையான குணங்களையே கற்பனையால் பாத்திரமாக மாற்றி அப்படி ஒரு 9 பாத்திரங்களையும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களையே ஏற்க வைத்திருப்பார் ஏ.பி. நாகராஜன் அவர்கள். அந்த படத்துல சாவித்திரி கதாபாத்திரம் வீட்டை விட்டு தப்பி ஓடி 9 வகையான 9 குணங்களுடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை சந்திப்பது போலதான் அந்த காட்சி அமைப்பு. நிறைவா வந்து கதாநாயகனாக இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்திற்கும் சாவித்திரிக்கும் திருமணம் நடக்கும். திருமணம் நடக்கக்கூடிய சமயத்துல அந்த கோபக்கார பாத்திரத்தை ஏற்றிருந்த, அந்த பழிவாங்கக்கூடிய பாத்திரத்தை ஏற்றிருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் மட்டும் அவரு போலீசாரால் வந்து சுட்டு கொலை செய்யப்படுவார். மீதி இருக்கக்கூடிய 8 பாத்திரங்களும் ஒரு பாத்திரம் இருக்கும், மணமகனா இருக்கும், சாவித்திரி மணமகளா இருப்பாங்க. எஞ்சி இருக்கக்கூடிய 7 பாத்திரங்களும் ஒவ்வொருத்தரா வந்துகிட்டே இருப்பாங்க. ரொம்ப சிறப்பா அந்த காட்சி அமைச்சிருப்பாங்க.
நாடும் ஏழும் போற்றி புகழும் நவரச திலகமடா, நானில மீது இவரை போல் ஒரு நடிகர் இல்லையடா, நானில மீது இவரை போல் ஒரு நடிகர் இல்லையடா. சிங்க தமிழனடா எங்கள் அண்ணனடா, சிவாஜி என்னும் பெயரை கொண்ட நடிகர் திலகமடா.